வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். சிறார் முகாமில் நடந்த கொடூர சம்பவம், பிரித்தானிய இளவரசி கேட் உருக்கமான பதிவு. பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் சிறார்களுக்கான கோடைக்கால முகாமில் நடந்த தாக்குதலில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 6 சிறார்கள் ஆபத்தான கட்டத்தில் சிகிச்சையில் உள்ளனர். இந்த சம்பவத்தில் 17 வயது சிறுவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வேல்ஸ் இளவரசி கேட் மற்றும் இளவரசர் வில்லியம் தங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பெற்றோராக நடந்த சம்பவத்தை தங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அன்பும் பிரார்த்தனைகளும் செலுத்திக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளனர். மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் பதற்றம், இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் மீது இஸ்ரேல் நிச்சயம் தாக்குதல் நடத்தும் என்பதால் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. அதேவேளை லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை தடுக்குமாறு அமெரிக்காவிடம் லெபனான் அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதேபோல் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் போர் விரிவாகும் என்று எகிப்து தெரிவித்துள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் லெபனான் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் எதிர்பாராத விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைனில் தீவிரமடையும் போர், ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள பிரான்ஸ். உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு ஈரான் தொடர்ந்து ஆதரவளித்து வருவதற்கு எதிராக பிரான்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் புதிய ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியானை எச்சரித்ததாக எலிசே மாளிகை தெரிவித்துள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தின் கவலைக்குரிய விரிவாக்கத்தை நிறுத்த வேண்டும் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு இணங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சர்வதேசத்தை அச்சுறுத்தும் போர்கள், சீனா மற்றும் இத்தாலி இடையே முக்கிய கலந்துரையாடல். உக்ரைன் போர் மற்றும் மத்திய கிழக்கு நெருக்கடி குறித்து விவாதித்ததாக மெலோனியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பெய்ஜிங்கில் நடந்த கூட்டத்தில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடினர். வளர்ந்து வரும் உலகளாவிய பாதுகாப்பின்மையை கையாள்வதில் சீனாவின் முக்கியத்துவத்தை மெலோனி வலியுறுத்தினார் என அவருடைய அலுவலகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு 200 மில்லியன் மதிப்பிலான ராணுவ உதவியை அறிவித்துள்ள அமெரிக்கா. உக்ரைனுக்கு $1.7 பில்லியன் ராணுவ உதவியை அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த தொகுப்பில் வான் பாதுகாப்பு வெடிமருந்துகள், பீரங்கி குண்டுகள், ஹிமார்ஸ் ராக்கெட் லாஞ்சர்களுக்கான வெடிமருந்துகள் மற்றும் பல வகையான தொட்டி எதிர்ப்பு ஆயுதங்கள் உள்ளன என பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. 200 மில்லியன் மதிப்பிலான உபகரணங்கள் அமெரிக்க ராணுவத்தால் தற்போதுள்ள பங்குகளிலிருந்து எடுக்கப்பட்டு போர்க்களத்தை விரைவாக அடைவதை உறுதி செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சோசலிஸ்டுகளுடன் இணைந்து ஆட்சி அமைக்க கட்டலோனியா பிரிவினைவாத கட்சி தலைவர்கள் ஒப்புதல். மிதவாத பிரிவினைவாத கட்சியான எஸ்கூரியா ரிபப்ளிகன் டி கட்டலோனியா தலைமையானது வடகிழக்கு பிராந்தியத்தில் பிராந்திய அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஸ்பெயினின் சோசலிஸ்டுகளுக்கு ஆதரவளிப்பதற்கான ஆரம்ப உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்துள்ளன. இந்த முடிவு வெள்ளிக்கிழமை உள்கட்சி வாக்கெடுப்பில் போராளிகளினால் உறுதிப்படுத்தப்படும் என்று கட்சியின் செய்தி தொடர்பாளர் ராகுல் சான்ஸ் தெரிவித்துள்ளார். பெய்ரூட்டுக்கான விமானங்களை நிறுத்திய சுவிஸ். லுப்தான்சா குழுமத்தின் மற்ற பகுதிகளைப் போலவே சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் பெய்ரூட்டுக்கான விமானங்களை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. லெபனான் தலைநகருக்கான சுற்றுப்பயண விமானங்கள் ஆகஸ்ட் 5 வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக லுப்தான்சா அறிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக நியாயப்படுத்தப்பட்ட இந்த நடவடிக்கை லுப்தான்சா மற்றும் சுவிஸ் மட்டுமல்ல, அதன் துணை நிறுவனமான ஈரோவிங்கும் அறிவித்துள்ளது. ஒலிம்பிக் போட்டி 5 தங்கத்துடன் இரண்டாவது இடத்தில் பிரான்ஸ். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை பிரான்ஸ் 5 தங்கப் பதக்கங்களை பெற்றுள்ளது. அதிகூடிய தங்கம் வென்ற பட்டியலில் பிரான்ஸ் இரண்டாவது இடத்தில் உள்ளது. 6 தங்கப் பதக்கங்களுடன் ஜப்பான் முதலாவது இடத்தில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.